அவ்வளோ.
பாருங்க, முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் முருகன் கோயில். நான் வந்து அந்தால கும்பிட மாட்டேன், எங்கள் குடும்பத்துக்கோசரம் தான் உள்ளே வந்திருக்கிறேன். பார்க்கலாம் வாங்க.
அங்கேயே 2 நிமிஷம் நிக்கிறான் போவீங்க.
வெயில் சரியான வெயில். வந்தாச்சு பாருங்க. அப்பா சாமி,
ஏன் சாமி?
ஆமா சாமி.
சாமி நீ மேலே ஏறாத சாமி.
பாருங்க, குட்டி குரங்கு குட்டி இருக்கு பாருங்க கீழே.
இதெல்லாம் எனக்கு
அது வந்து மாசமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் கீழே இருக்கிறது. பாவம் கியூட்டா உட்காந்துருக்கு. வெயில் நமக்கே வெயில் தாங்களா, அது என்ன பண்ணும்? ஓடி.
சங்காரத்தே வேணாம் போடி.
அப்புறம் இந்த முருகன் கோயிலுக்கு வந்தோம்னா ஒரு ஃபேமஸ் என்ன தெரியுமா? இந்த குழிப்பணியாரம் தான். எங்க அப்பா இருக்கும்போது கீழே சாமி கும்பிட்டு மேலே கூட்டிட்டு வந்துருவாரு. இங்க வந்து தான் நாங்கள் விரதத்தையே முடிப்போமே. ஆளுக்கு ஒரு பிளேட் குழிப்பணியாரம் வாங்கி தருவாரு. சாப்பிட்டுட்டு, அல்ல சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோம். அப்படிதான் முன்னாடிலாம் நான் அந்த முருகனை வேண்டி கும்பிட்டுக்கிட்டு கிடந்தேன். இப்போ ஒன்னெல்லாம் நினைக்கிறதே கிடையாது. ஃபேமிலிக்கோசரம் வர வேண்டியதா இருக்கு, என்ன செய்ய.